விவாகரத்துக்கு அப்புறமா அமலா பால் எதிர்பார்த்த மாதிரி அவங்களுக்கு தமிழ்ல பட வாய்ப்புகள் அந்த அளவுக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஏஎல் விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அப்பா தான் வந்துட்டு ப்ரொடியூசர்ஸ்ல ஒரு முக்கியமான புள்ளி. அவரை எதிர்த்துக்கிட்டு யாருமே அமலா பாலுக்கு பட வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி வரல. இதனால பயங்கரமா அப்செட் ஆயிட்டாங்க நம்மளுடைய அமலா பால். ஆனா தனுஷ் தான் வந்துட்டு ஆறுதல் கொடுக்குற வகையில வேலையில்லா பட்டதாரி 2 படத்துலையும் அவர் அடுத்ததான் நடிக்க இருக்கும் படமான வடசென்னை படத்துலையும் அமலா பாலோட கால் ஷீட்டே வாங்கியிருக்காரு. ஆனா அமலா பால் இதுல ரொம்ப முக்கியமான கேரக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க போல. ஆனா VIP 2 படத்துல அமலா பாலை ரொம்பவே மட்டம் தட்டுற மாதிரியான கேரக்டர் தான் கொடுத்துருக்காரா நம்மளுடைய தனுஷ். மட்டம் தட்டுற மாதிரினா நீங்க தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. அதாவது ஸ்கிரீன்ல வந்துட்டு அமலா பாலுக்கு அந்த அளவுக்கு ஒர்க்கே இல்லையாங்க. படத்துல வந்துட்டு அமலா பால் வந்துட்டு தனுஷை லவ் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் தானா. நம்மள கஜோல தான் வந்துட்டு கேமரா சுத்தி சுத்தி வருதான். கஜோலுக்கு கொடுத்துருக்க அளவுக்கு அமலா பாலுக்கு முக்கியத்துவமே கொடுக்கலையாங்க. இந்த படத்தோட போஸ்டர்ஸ்லாம் இப்ப வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த போஸ்டர்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா கஜோலும் தனுஷும் நிக்கிற மாதிரி தாங்க இருக்கு. அமலா பாலை ஒரு சின்ன ஓரமா கூட காட்டலன்னா பாத்துக்கோங்க. இதனால அமலா பால் பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்காங்க. விஐபி படத்தோட முதல் பாகத்துல அமலா பாலுக்கு ஓரளவுக்கு நல்ல கேரக்டர் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்ல, ஒரு 2-3 டூயட் வந்துட்டு அமலா பாலுக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அமலா பாலை பேஸ் பண்ணி கூட கொஞ்சம் கதை நகர்ந்து இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. இப்போ இந்த படத்துல வந்துட்டு அமலா பாலுக்கு அந்த அளவுக்கு கூட முக்கியத்துவம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அமலா பால் ரொம்ப சேட் ஆயிட்டாங்களாம். தனுஷை நம்பினது இவ்வளவு பெரிய தப்பா போயிடுச்சே அப்படின்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு VIP 2 படத்துல அமலா பாலுக்கு ரொம்பவே குறைச்சலான சீன்ஸ் தான் இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.